Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது நலவாரிய அட்டை வச்சுருக்கீங்க, நீங்கள் எந்த ஒரு வாரியத்தில் இருந்தாலும் சரி, உறுப்பினராகிய உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான நோய்களுக்கும் மருத்துவம் பார்க்கலாம். அதுக்கான உதவித்தொகை முதற்கொண்டு கொடுக்குறாங்க. அதை நீங்கள் ரீஎம்பர்ஸ்மெண்ட் கிளைம் பண்ணிக்கலாம். அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போகிற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் பத்தொம்போது வாரியங்கள், அதாவது நலவாரியங்களின் அடிப்படையில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழில்கள் செய்யக்கூடிய வாரிய உறுப்பினர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏராளமான பேர் இருக்காங்க. அதன் அடிப்படையில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு வழங்குறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு காலக்கெடு கொடுத்துருந்தாங்க. அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பத்தாம் தேதி வரைக்கும் இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் கார்டுக்காக ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகபட்சமான உதவித்தொகை உங்களுக்கு வரப்போகுது. அதுபோக தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உதவித்தொகையும் இனிமேல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் மகளிர் உரிமைத்தொகை நீங்கள் வாங்கிட்டு இருந்தாலுமே கம்பல்சரி உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. அதன் அடிப்படையில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் தான் இந்த காணொலி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நீங்கள் இந்த விதமான நோய்களில் நீங்கள் பாதிச்சிருக்கீங்க, ஸோ உங்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து வகையான நலவாரி உறுப்பினர்களுக்கும் ஸோ இந்த பெனிஃபிட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் என்னென்ன நோய்க்கெல்லாம் வந்து இதில் க்ரைட்டீரியா இருக்குது, எவ்வளோ கிளைம் பண்ணலாம், ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்ஸை நம்ம சப்மிட் பண்ணணும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணலாம், எல்லாமே நம்ம பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நலவாரி உறுப்பினராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த மாதிரி ஆன்லைன் பேஜுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கிளைம் பேஜில் போங்க. ஸோ இதில் கிளைம் அப்படின்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா க்ரானிக் டிசீஸ் அசிஸ்டன்ஸ் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை நாள்பட்ட நோய் உதவிக்கான ஆன்லைன் விண்ணப்பம் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் என்னென்ன விதமான நோய்களுக்கு, அதாவது நாள்பட்ட நோய்கள் அப்படின்னா நம்ம எதெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு ஸோ நமக்கே கொஞ்சம் ஐடென்டிஃபை ஆயிருக்கும். பட் இருந்தாலும் இதில் இவங்க என்னென்ன சொல்கிறாங்க, எது எதுக்கெல்லாம் பீரியாரிட்டி கொடுக்குறாங்க, ஸோ அந்த மாதிரி நோய்களுக்கு எவ்வளோ கிளைம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நான் இப்போ வந்து ஒருத்தருக்கு கிளைம் பண்ண போகிறேன். So online application for chronic disease assistance அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த விண்ணப்பம் வந்து ஆன்லைனில் சப்மிட் பண்ண போகிறோம். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன வியாதிக்கெல்லாம் இவங்க வந்து அதாவது நலவாரியத்தில் வந்து நமக்கு உதவித்தொகை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ இவ்வளோ தான் கொடுப்பாங்களா அவ்வளோதான் கொடுப்பாங்களா அப்படின்னு கிடையாது. நீங்கள் எவ்வளோக்கான பில் கொடுக்குறீங்களோ ஸோ அந்த பில்லில் மேக்ஸிமம் ஆஃப் அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நான் அதை தான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ண போது என்னென்ன டைப் ஆஃப் க்ரானிக் டிசீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா asthma, moderate and severe presentence. So இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஆஸ்துமா நோய், அதாவது உங்களால் மூச்சு விட முடியல, ஸோ பரம்பரை பரம்பரையாக அந்த ஆஸ்துமா அப்படிங்கிறது இருக்குது. அதாவது உங்களால் இந்த புகையிட்ட நிற்க முடியல, மூச்சு திணறல் ஏற்படுது, ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது, நீங்கள் பஃப் வைக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு மாடரேட்டாக இருக்குது, அதாவது மிதமாக இருக்குது அல்லது கடுமையான நிலையாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் இதில் கிளைம் பண்ணலாம். ஸோ நான் நாள்பட்ட ஒரு வியாதியாக இருக்குது எனக்கு அப்படின்னா அதுக்கு நீங்கள் கிளைம் பண்ணலாம். அதுக்கப்புறம் கேன்சர், புற்றுநோய். ஸோ இந்த புற்றுநோய்க்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி புற்றுநோயிலிருந்து ரெக்கவர் ஆயிருந்தாலும் சரி, அல்லது புற்றுநோயில் தற்போது பாதிச்சிருந்தாலும் சரி, அவங்களும் கிளைம் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மூணு வருஷம், அதாவது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த டிசீஸ் இருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கூட நீங்கள் கிளைம் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நீங்கள் கிளைம் பண்ணலாம். ஸோ பாதித்த உடனே கிளைம் பண்ணணும் அப்படிங்கிறது இது எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இது ஆல்ரெடி பாதித்தவங்களும் வந்து கிளைம் பண்ணலாம். மூணு வருஷத்துக்கு உள்ளே இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கரண்டாக வந்து அவங்க அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு நீங்கள் செக்கப் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த டிசீஸுக்கு நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் ஒன்றா ஆஸ்துமா, அடுத்து கேன்சர் பார்த்தாச்சு. ஸோ கேன்சர் எந்த டைப் ஆஃப் கேன்சராக இருந்தாலும் அதுக்கு அவங்க வந்து இந்த உதவித்தொகை கொடுக்குறாங்க. அடுத்தது டயாலிசிஸ், அதாவது ஒருவேளை சக்கரை நோயே இருக்குது, ஸோ உங்களுக்கு டயாலிசிஸ் ரத்தம் மாற்றிட்டே இருக்காங்க ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்குள்ளே அப்படிங்கிற பட்சத்தில் டயாலிசிஸ் உங்களுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டயாலிசிஸ் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூணு வருடத்துக்கு காலத்திற்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இதை கிளைம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து ஹார்ட் சர்ஜரி, அதாவது இதய அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்லுவோம். இதய அறுவை சிகிச்சை உங்களுக்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதுக்கும் வந்து நீங்கள் இதுக்காக கிளைம் பண்ணலாம். அதுக்கப்புறம் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், அதாவது சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கிட்னி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிட்னியோ ரெண்டு கிட்னியோ ஏதாவது மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க, உங்களுக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பேரலிசிஸ், அதாவது பார்த்திங்கன்னா பக்கவாதம் அப்படின்னு சொல்லுவோம். முடக்குவாதம், பக்கவாதம் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு கை ஒரு கால் வரல அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கால் வரல, ஒரு கை வரல, ஒரு பக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சம் டிசீஸ் இருக்கும். அதாவது அவங்க வந்து ஆப்ரேட் பண்ண முடியாத மாதிரி இருக்கும். ஒரு கை ஒரு கால் அப்படிங்கிற மாதிரி உணர்ச்சிகள் தடைப்பட்டிருக்கு, இந்த மாதிரி இருக்குது, பக்கவாதங்கள் இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் கிளைம் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சிலிகோசிஸ். சிலிகோசிஸ் அப்படிங்கிறது ஒரு நுரையீரல் சார்ந்த ஒரு நோய் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது எதுக்காக இதில் ஆட் பண்ணாங்க அப்படின்னா, ஸோ கட்டுமான தொழிலாளராக இருக்காங்க, அதே மாதிரி சுரங்கம் இந்த மாதிரி வேலையில் ஈடுபடுறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தொழில்சார் நோயெல்லாம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி தொழில்சார் நோயெல்லாம் ஏற்படுறப்போ இந்த சிலிகாசிஸ் அப்படிங்கிற ஒரு நோய் தான் அவங்களை அட்டாக் ஆகும். அதாவது நுரையீரலை நுரையீரலோட வடுக்கல் வடு வடுன்னு சொல்லுவோம் நுரையீரலில், அந்த வடுக்கல்ல ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய் தான் சிலிகோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சிலிக்கான் டை ஆக்சைடும் அல்லது சிலிக்கானும் சேர்ந்து மிகச்சிறிய, அதாவது சின்ன சின்னதாக படிப்படியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த நுரையீரலில் அந்த துகள்கள் எல்லாமே சேர்ந்து உள்ளே இழுக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏற்படக்கூடிய நோய். இதனால் இருமல், வீக்கம், ஸோ இதெல்லாம் நுரையீரல் பாதிப்பு, இதெல்லாம் வர்றது எல்லாமே சேர்ந்தது தான் இந்த சிலிகோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த விதமான நோய்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இந்த கொரோனிக் டிசீஸில் வருது, இதையும் கிளைம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே asthma, cancer, dialysis, heart surgery, kidney transplant, paralysis, silicosis.
ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷனாக சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு ஆஸ்துமா இருக்குது அப்படின்னா ஆஸ்துமாவை செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே உங்களோட நலவாரி அட்டையை அப்லோட் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா select scheme assistance seeking period, அதாவது first six month of first year, அதாவது முதல் ஆறு மாத காலத்தில் முதல் வருஷத்தில் ஃபஸ்ட்டு ஆறு மாத காலம், அதுக்கப்புறம் ரெண்டாவது வருஷத்தில் ஃபஸ்ட்டு ஆறு மாத காலம், மூணாவது வருஷத்தில் ஃபஸ்ட்டு ஆறு மாத காலம், அப்படி இல்லையா ஃபஸ்ட் இயரில் செகண்ட் ஆறு மாத காலம், இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூணு வருடம், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அந்த மூணு வருடத்திற்குள்ளே அவங்களுக்கு இந்த மாதிரி பார்த்துருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்க எல்லாம் வந்து ஸோ இந்த மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். அவங்க ஒரு மூணாவது வருஷத்தில் ஃபஸ்ட்டு ஆறு மாத காலத்தில் அவங்களுக்கு இந்த நோய் இருக்குது, ஸோ இவங்க டாக்டர்கிட்ட பார்த்துட்டு இருக்காங்கன்னா first six month of third year அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா அரசு மருத்துவமனையில் சிவில் அறுவை சிகிச்சை நிபுணரிடம் நோயை குறிக்கும் சான்றிதழை பெற்று பதிவேற்றம் செய்யணும். ஸோ அதாவது நீங்கள் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, ஒரு ப்ரைவேட் செக்டரில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்படி பார்த்துட்ருக்கிறப்போ ஸோ இந்த நோய் தான், ஸோ அதாவது ஆஸ்துமா தான், இது மாடரேட்டாக சிவியராக என்ன ஏது எவ்வளோ நாளாக இருக்குது, ஸோ இந்த மாதிரி நீங்கள் அரசு மருத்துவமனையில் சிவில் அறுவை சிகிச்சை, அதாவது பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட அந்த ஹாஸ்பிட்டலில் வாங்கிட்டு நீங்கள் அதில் வந்து பதிவேற்றம் செய்யணும் அப்படிங்கிறாங்க. இது கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட நீங்கள் வாங்கணும், ஓகேங்களா? அறுவை சிகிச்சை நிபுணர்கிட்ட வாங்கணும். ஸோ இதை நீங்கள் வாங்கி அப்லோட் பண்ணிக்கலாம். அடுத்தது upload last six month medical records relevant to the chronic disease, நோய் தொடர்பான கடந்த ஆறு மாத மருத்துவ பதிவுகளை பதிவேற்றம் செய்யும். ஸோ லாஸ்ட்டாக வந்து நீங்கள் செக்கப் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி செக்கப் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை நீங்கள் இங்கே ஃபில் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மருத்துவமனையோட விவரங்கள், நீங்கள் என்ன மருத்துவமனையில், அதாவது சிகிச்சை அளிக்கப்படும் மருத்துவமனையின் பெயர், எந்த மருத்துவமனையோ எக்ஸ் எக்ஸ் எக்ஸ், அதுக்கப்புறம் மருத்துவமனையோட ம தொலைபேசி எண் அது, அதுக்கப்புறம் மருத்துவமனையோட டீட்டெயில்ஸ் இங்கே எல்லாமே ஃபில் பண்ணிக்கணும், ஓகேங்களா? பேங்க் டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி இருக்கும், ஒருவேளை நீங்கள் மாத்திரனா மாற்றிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் உங்களோட பேங்க் பாஸ்புக்கோட முதல் பேஜ் மற்றும் லாஸ்ட் பேஜை நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் லைவ் கேப்சர் ஒன்று கொடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன அமௌண்ட்டு கொடுக்குறீங்களோ ஸோ அந்த அமௌண்ட்டோட ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நலத்திட்ட உதவிகள் எல்லாமே நலவாரியத்திலேருந்து கிடைக்கணும் அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா வசதிகளும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம், ஓகேங்களா? ஸோ புதிதாக நீங்கள் நலவாரியத்தில் இணையலாம். அதே மாதிரி ரினியூவல் பண்ணிக்கலாம். பத்து பதினஞ்சு வருஷமாக என்னால் ரினியூவல் பண்ண முடியல அப்படின்னா அதுவும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு வேணும் அப்படின்னாலும் அதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஏதாவது உதவித்தொகை வேணும், கல்வி உதவித்தொகை, மெடிக்கல் டிசீஸ் ஏதாவது உதவித்தொகை வேணும் அப்படின்னாலுமே, அல்லது பென்ஷன் உங்களுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா எக்கச்சக்கமான எல்லா ஸ்கீமுமே பார்த்திங்கன்னா நலவாரியத்தில் இருக்குது. இது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ மற்றொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.